ஒரு பக்கம் உதடு, மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே. எத்தனை பிம்பம் எத்தனை இன்பம் எரிகின்ற இலையினிலே.
ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோ குட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே 3 மேட்ச் போயிடுச்சு ப்ரோ. ஹேக்கர்னே தெரியாமல் 3 மேட்ச் போயிடுச்சு. நான் என்ன நினச்சேன், வெஸ்ட்டு வாங்காதனால தான் ஒரே அடியில் அந்த 260ன்னு குறைக்குவான், அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தேன். பார்த்தா அடிக்கிறது ஃபுல்லாக ஹெட்ஷாட்டு ப்ரோ. பேனல் போட்டு hacker. இங்கே பாருங்களேன் என்ன அடி அடிக்கிறான்னு பாருங்கள். நான் வேணால் அடித்ததை கேம் ப்ளே வந்து ரிப்ளேயில் போட்டு விட்றேன், கேம் ரெக்கார்டிங்கில் வேணால் பாருங்கள். அதை அடிக்காம மக்களே, மண்டையிலே அடிக்கான். இந்த மேட்ச் எப்படி தோக்கும்னு மட்டும் பாருங்கள். நான் வேறு 7 அந்த விஎஸ்கே எடுத்திருக்கேன். ஆனால் 3 மேட்சும் ஹேக்கர்னே தெரியாமல் போச்சு பார்த்தீங்களா. அங்கே இருக்கேன் கைஸ் நான். பாருங்கள் என்ன அடின்னு மட்டும் பாருங்கள். அவனை நான் அப்படி ஸ்கோப் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சிருந்தான் ப்ரோ மண்டையில். அங்கே தான் இருக்கான், ட்ராப் கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கான். ட்ராப் கிட்ட நின்னே டீம் வைப் பண்ணுறான். அந்த முடிச்சிட்டான் நம்ம டீம், என்னைய முடிச்சிட்டான். டீம்மேட் ஒருத்தனை அக்கா வந்து ரிவே பண்ணுக்கா. அங்கே பாருங்கள் 2 பேர் செத்து போச்சு. அடிக்கிறது ஃபுல்லாக மண்டையில் தான் நண்பர்களே. படுத்துரு, மண்டையை வெளியே காமிச்சுன்னா மண்டையிலே விழும். அக்கா இங்கே உட்காருக்கா, அடி வாங்கிறாத அக்கா. பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. இருங்க அடித்து பார்ப்போம், அடிப்போம். தம்பி நில்றா, அவ்வளோதான் ஒரே அடி. நீ என்னடா என்ன பார்க்க அப்படின்னு மண்டையில் அடிச்சிட்டான். அந்த அக்கா வந்து இப்போ அடி வாங்குறத மட்டும் பாருங்கள். அவ்வளோதாங்க மேட்ச் முடிஞ்சா. உனக்கு வந்து இதை போட்டு விடுவோம். வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால், வச்சுக்கோடா. ஓகே பாய் நண்பர்களே.